வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா, நம்ம சிவனாண்டி சாமுண்டேஸ்வரி கிட்டேருந்து வீட்டை எழுதி வாங்கி அந்த பத்திரத்தோட வந்து வராங்க. வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே போடி சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வீட்டை விட்டு விரட்டுறாங்கங்க. சந்திரா இனி ஒட்டுமொத்த வீடும் எனக்கு தான் அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு நிற்கிறாங்க. இந்த சைடு கார்த்தி என்னடா நடந்துச்சு ஒன்றுமே புரியலையே, அத்தை எப்படி வந்து இந்த சிவனாண்டிக்கு வந்து இந்த சொத்தை எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி அத்தையை காப்பாத்துறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து ஒரு அதிரடியான யோசனையை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்கங்க. அதை கேட்டு வந்து நம்ம சிவனாண்டி தெரிச்சு ஓடுறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. நம்ம சிவனாண்டி வந்து காளியம்மாவோட சேர்ந்து நம்ம சாமுண்டேஸ்வரி இருக்க வீட்டை வந்து ஆட்டையை போட்டு எழுதி வாங்கிறதுக்கு வந்து ஒரு மேஜிக் பேனாவை நம்ம காளியம்மா கொண்டு வந்திருக்காங்க. அந்த பத்திரத்தில் வந்து அந்த மேஜிக் பேனால எழுதுனா 1 ஹவரில் வந்து அந்த எழுத்தெல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிடும். சாமுண்டேஸ்வரி ஒரிஜினல் பேனாவால் போட்ட கையெழுத்து நிற்கும். அதே நேரத்தில் அந்த எழுத்து அழிஞ்ச பிறகு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட அந்த வீட்டை எழுதி வாங்கினதாட்டு அந்த பத்திரத்தில் எழுதி சாமுண்டேஸ்வரிக்கு சைனும் இருக்கல, அதை வச்சு இந்த வீட்டை சாமுண்டேஸ்வரி எங்களுக்கு எழுதி தந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்க வந்து தயாராகிறாங்க. அதுக்காக இவங்க செட் பண்ணி அனுப்புன அந்த பெண்கள் முன்னேற்றத்துக்காக குரல் கொடுக்க அமைப்புன்னு நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட போய் வசமாக ஏமாற்றி சொத்தை வாங்கின அந்த ரெண்டு பிராடு நபர்களும் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வாங்கின எழுதி வாங்கின பத்திரத்தை காளியம்மா சிவனாண்டிகிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் சும்மா சந்தோஷத்தில் நம்ம சிவனாண்டி இருக்கிறாங்க. சித்தி இப்போவே வந்து அந்த வீட்டை என் பேருக்கு நம்ம சாமுண்டேஸ்வரி எழுதி தந்ததாட்டு எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மகனை அவசரப்படாத மகனை, இந்த 1 ஹவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும், இந்த எழுத்தெல்லாம் மறைய வேண்டாமா, மறைஞ்சாதானே நம்மளுக்குள்ள விஷயங்களை எழுத முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஐயையோ இதை மறந்துட்டேனே சித்தி, இருக்கட்டும் நம்ம வந்து எழுதலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இன்னையோடு அந்த சாமுண்டேஸ்வரிக்கே வந்து வீட்டை விட்டு விரட்டி நம்ம வந்து அவள் இவ்வளோ காலம் டிரைவர் மாப்பிள்ளையை வச்சு நம்மளை தோற்கடித்தால இப்போ நம்ம அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டி நம்ம உரிமை கொண்டாட வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு வந்து களை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா காளியம்மா வசமா ரெஜிஸ்டர் வக்கீல் இவங்க எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. அதே நேரத்தில் எழுத்து 1 ஹவரில் போயிடுது. போன உடனே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி எங்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கினா அந்த கடனுக்காக அவள் இப்போ வீட்டையே எங்களுக்கு பேரில் எழுதித்தாரா அப்படின்னு வந்து அந்த பத்திரத்தில் எழுதி எழுதி கொண்டு அந்த வக்கீல் ரெஜிஸ்டர்ட்டெல்லாம் காட்டுறாங்க. எல்லாரும் வாயை பிளந்து, என்ன சாமுண்டேஸ்வரி உங்களுக்கு அந்த வீட்டை எழுதி தந்துட்டாளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீங்களே பாருங்கள், நம்பிக்கை இல்லைனா அப்படின்னு வந்து காட்டுறாங்க. ஆ சரி, இப்போ நான் அதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போகிறோம், நீங்களும் வாங்க. இந்த சாமுண்டேஸ்வரி வீட்டை விட்டு விரட்டி அந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் எல்லாருமே இங்கேருந்து கச்சை கட்டி நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போய் சேர்ந்துறாங்க. சாமுண்டேஸ்வரி வீட்டில் அதிகார தோரணமாக ஏ சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து உள்ளுக்க போகிறாங்க. இதை பார்த்து என்ன சிவனாண்டி குளிர் விட்டு போச்சா, எதுக்காக ஏன் பெர்மிஷன் இல்லாமல் என் வீட்டுக்குள்ளே நீ எப்படி வருவா அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன இது உன்னோட வீடா? உன்னோட வீடெல்லாம் இல்லை, இப்போ என்னோட வீடு தான், வீட்டை விட்டு வெளியே போ சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நான் எதுக்காகடா வீட்டை விட்டு வெளியே போனோம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உனக்கு புத்தி கெட்டு போச்சா, எதுக்காக மூளை குழம்பு இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், என்ன இது வந்து இந்த வீடு இப்போ என் பேரில் இருக்கு பாரு அப்படின்னு வந்து அந்த பத்திரம் எவிடன்ஸை காட்டுறாங்க. இல்லை உன் சைனு தானே, நீ தானே இப்போ எழுதி தந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அட பாவிகளா, நான் உங்களுக்கு எழுதையே தரலையே, நான் வந்து அந்த 2 பேர் வந்து பெண்கள் முன்னேற்றம் அது இதுன்னு சொல்லி தானே என்கிட்ட இருந்து இடத்த வாங்கினாங்க, அவங்க பின்னாடி நீங்கள் தான் இருந்தீங்களா அப்படின்னு வந்து அது ஏமாத்து கும்பல்னு தெரியாமல் போச்சே, நான் உங்களுக்கு எழுதி கொடுக்கல, அதுக்கு பிறகு என் கையெழுத்து எப்படி இங்கே வந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி வந்து நிற்கிறாங்க. இப்போ அதெல்லாம் யோசிக்காத, வீட்டை விட்டு வெளியே போய் இப்போ எங்களுக்கு தான் இந்த வீடு, நான் பாரு வக்கீலே ரெஜிஸ்டர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கோம், நீ இப்படி தான் ஏதாவது எடக்கு முடக்கா பண்ணி இந்த வீட்டில் இருப்ப அப்படின்னு தான் உன்னை துரத்தி அடிக்கிறதுக்கு தான் இப்போ பிளான் பண்ணி வந்திருக்கோம், இப்போ இது என்னோட வீடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உரிமை கொண்டாடுறாங்க. நம்ம சந்திரா பார்த்து சிரிக்கிறாங்க. அக்கா வசமாக தெருவுக்கு அக்காலாம் கொண்டு வந்தாச்சு, இப்போ இது எங்களோட வீடு, அக்காவுக்கு இந்த வீட்டில் உரிமை கிடையாது, அவளை விரட்டி தள்ளிட வேண்டியதா அப்படின்னு வந்து ஒரு செமையான ஹாப்பியோடு நம்ம சந்திரா நிற்கிறாங்க. நம்ம ராஜா வந்து வராங்க. அந்த நேரம் தான், என்ன அத்தை சிவனாண்டி எல்லாம் இங்கே வந்திருக்காங்க, ரே ராஜா டிரைவர் உன்னையும் சேர்த்து தான், நீனும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா, உங்கள் அத்தை கூட சேர்ந்து பெட்டியை கட்டிட்டு போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், என்ன என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாரா. மாப்பிள்ளை நான் வந்து இவங்களுக்கு சொத்தே எழுதி கொடுக்கல, இந்த பெண்கள் முன்னேற்றோனி ட்ரைனிங் கொடுக்கணும் தான் ஊர் மக்களுக்காக நலனுக்காக தான் நான் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க 2 கிரவுண்டு இடத்தை எழுதி கொடுத்தேன். ஆனால் அந்த பத்திரத்தில் எப்படி அந்த எழுத்தெல்லாம் போய் இவன் இவனுக்கு நம்ம வீட்டை இவன் பேரில் எழுதி வாங்கினதாட்டு கொண்டு வந்திருக்கான், எனக்கு அதான் ஒன்றும் புரியலை மாப்பிள்ளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ராஜா அப்படியே மிரண்டு நிற்கிறாங்க. நம்ம இப்போ அத்தையை காப்பாற்ற ஆகணும் இந்த சிவனாண்டி கிட்ட இருந்து, சிவனாண்டிட்ட இருந்து அத்தை ஒரு காலம் வந்து தோக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு பெரிய திட்டத்தை கையில் எடுத்து சிவனாண்டியை ஓட ஓட விரட்டுறாங்க நம்ம கார்த்திக்.